வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் நான் வந்து இந்த அக்காக்களும் இந்த வீடியோ பார்க்குறது வேலுக்கும் வந்து ஒரு உதவி திட்டம் ஒன்று தேவை. குறைநிக்காதவங்க இப்போ போகிற பிரச்சனைகள் எனக்கு தெரியும், பிள்ளைகளை காட்டக்கூடாண்டு. அந்த அக்காவை தனியாக விட்டுட்டு நான் உதவி கேட்டால் யாரும் தெரிவியலோ எனக்கு தெரியாது. அதால் குறைநிக்காதீங்க. இவேன்ற முகமெல்லாம் நான் மறைப்பேன், மறைச்சி தான் நான் இந்த வீடியோ போடுவேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் செய்யலாம். அதால் தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. உறவுகளே, இந்த இவைகளுக்கும் உதவி வேணும். அந்த அப்படியே இருக்கா இது பண்ணனே இருக்கா அந்த அந்த கூடு இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த அக்காவுக்கு வந்து இந்த கூடு இருக்குது. கோழி வந்து ஒரு மாதம் குஞ்சு கோழியை கொடுத்தோன்னே அதுகள் வந்து இந்த போன மழைக்குள்ளே எல்லாம் செத்துட்டு தான். இதான் பிரச்சனை. அவாவுக்கு வந்து அவள் வந்து இப்போ ஒரு நாலு கோழி ரெண்டாயிரம் ரூபா படி வேண்டி விட்டுருக்குறா. அந்த நிற்கிது பா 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 உங்கா நிற்கிது, இந்தா நிற்கிது வருதுகளா? அதுக்குள்ள அங்கே அதில் வருது நாலு கோழி நிற்கிது. சரி என்ன அப்படியே எடு. அப்போ வேண்ட பிரச்சனை இதுதான். இவேல் வந்து <clears throat> நான் இப்போ ஒரு கோழி கூடும் கோழியும் உதவி செய்த அந்த வீடு அதில் நிற்கத்தான் இவேல் வந்து கேட்டது எங்கட வீட்டை இருக்கா பாருங்கன்னு சொல்லி அப்போ வந்த நாங்கள். இவேலுக்கு கோழி குறைஞ்ச இருபது கோழி வேண்டி கொடுத்தால் நல்ல. இப்போ நாலு கோழியிலே முட்டை முட்டை எடுக்கணும் மாமா. இப்போ தங்களுக்கு அப்படி வார மாதிரி இதுக்கும் ஒரு உதவி கொண்டு கேட்டு தாங்கன்னாண்டு கேட்டாப்பெல்லாம் வந்திருக்கும். அக்கா ஒரு நிமிஷம் கதை சொல்லுங்க, உங்களோட பிரச்சனையை என்ன வேணும் என்றதை நீங்கள் கதைங்க.
வணக்கம் உறவுகளே. என்னன்னு சொன்னால் எங்களோட ஹஸ்பண்ட் அஞ்சு வருஷம் விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சுட்டார். ஆனால் நாலு பிள்ளைகளோட நான் தான்
கொஞ்சம் கிட்ட இடம் என்ன பிள்ளைகள் வேண்டாம், அக்காவை இது பண்ண.
நாலு பிள்ளைகளோட நான் தான் கூலி வேலை செய்து குடும்பத்தை பார்க்குறேன். சரியான கஷ்டம், பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுகளுக்கு சரியான கஷ்டங்கள். நீங்கள் எதுவும் உதவி செய்யுமாறு கேட்குறேன்.
ஓகே, நான் என்னென்னு சொன்னால் நான் சொல்கிறது எல்லாரும் விளங்கும். ஆனால் அக்காக்கள் அவையிலும் வீட்டுக்காரரும் காய்ச்சா தான் ஒரு இதாக இருக்குமெண்டாக்காண்டி தான் நான் இவ்வளவு தான் இது. நீங்கள் பார்த்து உறவுகள் தெரிந்தான் நான் செய்வேன் என்று நம்பிக்கை உள்ளார்கள். கண்டிப்பாக உதவியை தாங்கோ. நன்றி நன்றி அண்ணா. வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் நான் அந்த அக்காவுக்கு கோழியான் மை இதாண்டு சொல்லி அப்போ வந்தாப்புல நானும் அவைன்ற அந்த பிரச்சனையை கேட்டுட்டு இது பண்ணிட்டேன். இஞ்சால திரும்பி போவோம் வலிக்கிறதுக்குள்ளே இதுதான் அந்த இடம். என்ன காரணம்னு சொன்னால் இது அந்த இது அவையில் அடைச்சிருக்கிற இடம். இது வந்து பொம்பளை பிள்ளைகள் நாலு இருக்கிற இடங்கள் இல்லோ, இதையும் பாருங்க. அந்த இப்போ உறவுகள் உதவி செய்கிற காசில் வந்து ஏதாச்சும் ஒரு இது இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக இதுக்கும் ஒரு நாலு கட்டையோ தூணோ போட்டு ஒரு வேலி இந்த இந்த தகரத்தால் மறைப்பொண்டு செய்து கொடுக்கணும். இது கிணறு இருக்குது, அவைகளுக்கெல்லாம் கிணறுகள் இருக்குது.
இந்த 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 இது வந்து ஒரு மறைப்பு இதாக இருக்கிறபடியாக இந்த விஷயமும் இருக்கா நான் செய்து கொடுக்கணுமெண்டு நான் ஆசைப்பட்றேன். உண்மையை சொல்லி கிடாக்கு. இது வந்து நானாக நானாக கேட்குற ஒரு ஆ- ஆசை, நானாக கேட்குற உதவி இது. கண்டிப்பாக இதே மாதிரி இருக்கா நீங்கள் இந்த வீடியோ பார்க்க இதே மாதிரி இருக்கா பாருங்க. நன்றி உறவுகளே.